ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலகத்தில் எழுந்தருளி அருள்வாளித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ற இடமெல்லாம் வசியம் ஏற்பட ஜல வசிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பஞ்சபூதங்கள்லேயே ஜலம், அதாவது நீர் என்கிறது வந்து ரொம்ப ஆகர்ஷண சக்தி உடையது. அதனால தான் எல்லா இறை வழிபாட்டிலையுமே அம்மனை வந் அம்மனையோ எந்த தெய்வத்தை இருந்தாலும் முதல்ல வந்து கும்பம் வச்சு ஜலத்தில் ஆவாகனம் பண்ணுவாங்க. அதனால் ஜலத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரகசியமான அதிரகசிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னா, ஒரு சிலரை பார்த்தா ஒரு சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு சிலரை பார்த்தா யாருக்குமே பிடிக்காது, ஒரு சிலர் நல்லா வாழ்கிற ஒருத்தவங்களை பொறாமை காரணமாக ஒரு சிலருக்கு பிடிக்காது. இதெல்லாம் விட்டுடலாம். யாரை பார்த்தாலுமே ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாக தெரிவாங்க, எப்போ பார்த்தாலும் சோகமயமாக இருப்பாங்க. ஒரு சிலர் அழுது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. உலகத்திலேயே இவங்க தான் ஒரு ஆளுக்கு தான் கஷ்டம் மாதிரியும் அடுத்தவங்களை பற்றி எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, தன்னுடைய கஷ்டத்தை பற்றி ப மட்டுமே எல்லாருக்கிட்டையும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தான் படுற கஷ்டம் அடுத்தவர்கள்ட்ட சொல்லி சொல்லி அவங்களையும் சேர்த்து கஷ்டப்படுத்திடுவாங்க. தனக்கு வர்ற கஷ்டத்தை வந்து அடுத்தவங்களும் வரணும்னு சிலர் நினைப்பாங்க. இது மாதிரி இருக்காமல் ஒரு கணவன் இருக்காருன்னா மனைவி கிட்ட எப்போ பார்த்தாலும் சிறு சிறுன்னு பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு, இல்லை மனைவி இருக்காங்கன்னா கணவன் கிட்ட அவங்க சண்டை போட்டுக்கிட்டு கடுங்கடுங்கடுன்னு முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்படி அடுத்தவர்களை குறை சொல்லிக்கிட்டு கடவுள்கிட்ட போனால் கூட கடவுளை கூட குறை சொல்லுவாங்க. என்ன என்ன கடவுளே நான் உன்னை கும்பிட்றேன், நீ எனக்கு எதுவுமே தரல, உனக்கு நான் விளக்கேற்றுறேன், உனக்கு நான் பால் அபிஷேகம் செய்கிறேன், உனக்கு நான் எல்லா பூஜையும் பண்ணுறேன், நீ என்ன தான் கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் புலம்பிட்டு நிற்பாங்க. இப்படியெல்லாம் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா கடவுளுக்கு கூட அவர்களை பிடிக்காது. இது மாதிரி பழக்க முதல்ல வந்து கடவுள்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பட்டவங்களாம் என்ன பண்ணணும்னா, கடவுள்கிட்ட போயிட்டு முதல்ல கடவுளே எனக்கு நல்ல மனப்பக்குவத்தை கொடுக்கணும், என்ன சந்தோஷமான நிம்மதியான ஒரு மனசை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேளுங்க. எப்பயுமே வந்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த மனப்பக்குவத்தை கடவுள்கிட்ட நீங்கள் கேளுங்க. நம்மளோட சிரிப்புனால வந்து எப்படியாப்பட்ட கஷ்டத்தையும் விரட்டி எடுக்க நிச்சயமாக முடியும். மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். அதை மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தோடு இருந்துட்டு நான் சொல்கிற இந்த ஒரு செயலையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு முகவசியம் ஏற்படும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வெள்ளிச்சம்பு இல்லாட்டி ஒரு பித்தளை சொம்பு அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான ஒரு கிணற்று நீர் கிணற்று நீர் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா டேப் வாட்டர்லையும் நல்ல வாட்டராக எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு வங்காள மஞ்சள் போடுங்க, சிறிது குங்குமப்பூ போடுங்க, சிறிது மனோரஞ்சித பூவோட பொடி வந்து கிடைக்கும், அதை வாங்கி கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கொட்டை பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம், இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அந்த தண்ணீர் முழுக்க அந்த செம்பில் தண்ணீர் நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை வச்சு அது மேலே வந்து ஒரு கற்பூரம் ஏற்றுங்க. அந்த கற்பூரத்தை ஏ ஏற்றிட்டு அந்த டயத்தில் நீங்கள் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஓம் ரீங் சர்வ வசீகரணாய வஷ்ய வஷ்ய ஸ்வஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ, பதினெட்டு முறையோ, இருபத்தோரு முறையோ, இருபத்தி ஏழு முறையோ, இல்லை நூற்றி எட்டு முறையோ, இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு நல்ல ஒரு அப்சர்வ் பண்ணிக்குவோம் நீங்கள் சொல்கிற அந்த மந்திரத்தை, அந்த நீர். அப்போ இதை வந்து நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா, ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு டு ஏழு அந்த டயத்தில் தான் இதை நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சுட்டு அந்த நீரை நீங்கள் வந்து குளிக்கிறீங்க இல்லையா, அந்த நீரோ அந்த நீரில் கொஞ்சம் கலந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் இதை நீங்கள் குளிக்கலாம். அதோடு சேர்த்து மனசையும் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. நமது செயல்கள் அடுத்தவர்களை பாதிக்காத அளவு நல்ல செயல்கள் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இவர்கள் பேசுவதை விட இவர்கள் பேசாமல் இருப்பதே சிறந்ததுன்னு யாரும் நினைக்காத அளவுக்கு நீங்கள் நடந்துக்குங்க நிச்சயமாக. அதோடு சேர்ந்து இந்த ஒரு நான் சொன் சொல்கிற இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக நீங்கள் செய்கிற அனைத்து செயல்களுமே வெற்றியாகும். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரா தேவி அருளாசியுடன் தொட்டது துலங்கும். செய்து பாருங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.